பாரதத்தின் சொந்தங்களுக்கு வணக்கம். அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடக்கூடிய முன்னாள் அதிபர் trump இவர்கள் மேலே ஒரு கொலை வெறி தாக்குதல் நடந்திருக்கு. போன சனிக்கிழமை இது நடந்திருக்கு. அந்த தாக்குதலை பண்ணது யாரு, அவரை போலீஸ் எப்படி கொன்னாங்க, இந்த மாதிரி பல விஷயங்களை ஏற்கனவே நீங்கள் பல சேனல்ஸில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த தாக்குதல் நடந்து கொஞ்ச நேரத்திலேயே இந்த செய்தியை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள், அந்த ப்ரெஸ், முக்கியமான பத்திரிகைகள்லாம் எப்படி ஒரு ஃப்ளாஷ் நியூஸாக போட்டாங்க, அதனுடைய ஹெட்லைன் எப்படியா இருந்தது அப்படிங்கிறத கொஞ்சம் உற்று கவனிக்கணும். இங்கே வந்து தாக்குதல் நடத்தப்பட்டது யார் மேலே அப்படின்னா, இங்கே முன்னாள் பிரசிடெண்ட்டாக இருந்தவர் மேலே. அதுவும் அவர் அதிர்ஷ்டவசமாக தான் உயிர் தப்பியிருக்காரு. ஆனால் இந்த விஷயத்தை எந்த அளவுக்கு டவுன் பிளே பண்ணியிருக்காங்க, அதுவும் இந்த மீடியா அப்படிங்கிறத முக்கியமாக கவனிக்கணும். இப்போ பொதுவாகவே அமெரிக்கா அப்படின்னாலே இவங்க வந்து டெமோக்ரஸிக்கு நாங்கள் தான் டார்ச் பேரர்ஸ், ப்ரெஸ் ஃப்ரீடம்க்கு நாங்கள் தான் டார்ச் பேரர்ஸ் அப்படின்னு சொல்லி மற்ற நாடுகளுக்கு எப்பவுமே ஒரு அட்வைஸ் பண்ணுற டோனில் தான் இருப்பாங்க. அதுவும் இந்தியாவை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே வந்து மத சுதந்திரம் இல்லை, சிறுபான்மையினர்களுக்கு எதிராக இருக்காங்க, இங்கே ப்ரெஸ் ஃப்ரீடம் இல்லை, இந்த மாதிரி பல விஷயங்களில் வந்து அமெரிக்கா india உட்பட பல நாடுகளுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி ஒரு இடத்துல தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நாட்டில் ப்ரெஸ் ஃப்ரீடம் இல்லைனா இந்த ஜேர்னலிசம் அப்படிங்கிறது எந்த அளவில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே, நாம மட்டும் இல்லை, உலகமே உற்று நோக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நாள் முன்னாடி இந்த ப்ரெஸ் ஃப்ரீடமை பற்றின சர்வேவை நடத்தின ஒரு ஆர்கனைசேஷன் அமெரிக்கா ப்ரெஸ் ஃப்ரீடம் இண்டெக்ஸில் 42வது இடத்துல இருக்கிறதாவும், india வந்து 154வது இடத்துல இருக்கிறதாவும் ஒரு ரிப்போர்ட்டை சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால ஏற்கனவே இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் வந்து இங்கே கோடி மீடியா, இங்கே வந்து மோடி சொல்கிறது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பொய் செய்தியை பரப்பிட்டு இருக்காங்க. ஆனால் மீடியாவை நீங்கள் எப்போ திறந்து பார்த்தாலும் எதிர்கட்சிகள் அவங்களுடைய அந்த ஃபால்ஸ் ப்ராபகண்டா, ஃபால்ஸ் நரேட்டிவ் தான் வருது. அப்படி இந்தியாவை ஈஸியாக பாயிண்ட் பண்ணக்கூடிய இந்த அமெரிக்காவில் எப்படிப்பட்ட செய்தியை கொடுத்துருக்காங்க? ஒரு அதிபர் மேலே, முன்னாள் அதிபராக இருந்தவர் மேலே தாக்குதல் நடத்தும் போது இவங்க கொடுத்துருக்க ஹெட்லைன்ஸை பாருங்கள். இதில் சில முக்கியமான நாளிதழ்கள் கொடுத்த ஹெட்லைன்ஸை மட்டும் நான் சொல்கிறேன். இதை கேட்டு பார்த்துட்டு இந்த ஜேர்னலிசம் இதனுடைய தரம் எப்படி இருக்குது, இவங்க வந்து எப்படி ஒரு ஜேர்னலிசமை பண்ணுறாங்க, இவங்க நினைக்கிறது தான் மக்களுக்கு செய்தியாக போகணும் அப்படிங்கிற மாதிரி எப்படி ஒரு அஜெண்டா பேஸ்டாக இருக்காங்க. இது இந்தியாவில் மட்டும் இல்லை, எல்லா உலகம் முழுக்கவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஜேர்னலிசம் அப்படிங்கிறதே வந்து இந்த லெஃப்ட் லிபரல் அப்படிங்கிற அவங்க கையில் தான் இருக்குது. ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, எதை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க நினைக்கிறாங்களோ அதை மட்டும்தான் மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்குறாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த trump அவர்கள் வந்து இங்கே வரக்கூடாது அப்படிங்கிறது வந்து பல பேரோட எண்ணமாக இருக்குது. யாரெல்லாம் அந்த மாதிரி நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, trump அவர்கள் வந்து இல்லீகல் இமிகிரேஷன், அதாவது நியாயமாக இங்கே வேலைக்காக குடியுரிமை வாங்கி வரவங்க ஓகே, ஆனால் இந்த முறையற்ற வழியில் இந்த பார்டர் தாண்டி வர்றது, இதுக்கு மேலே வந்து ஒரு கடுமையான நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏற்கனவே அந்த மாதிரி பல இடங்கள்லையும் பண்ணியிருக்காரு. ஒரு சில நாடுகள் தான் இந்த இல்லீகல் இமிகிரன்ஸுக்கு மேலே ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா india வந்து மியான்மர்லேருந்து ரோஹிங்கியாஸ் வரதை தடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி மோடி வந்து இதுக்கான இந்த CAA, NRC போன்ற சட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்காரு. இங்கே வந்து trump ஏற்கனவே அவர் போன பீரியட்லேயே வந்து மெக்சிகோக்கும் இதுக்கும் ஒரு பெரிய வாலே நான் கட்ட போகிறேன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி புட்டினும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இல்லீகல் இமிக்ரேஷனுக்குலாம் எதிரான ஒரு கடுமையான ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்கார். ஆனால் ஐரோப்பிய நாடுகள் வந்து ஒரு காலத்தில் இமிக்ரேஷன் அலோவ் பண்ணாங்க, யார் வேணால் வாங்க இங்கே வந்து இருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதனுடைய பெனிஃபிட்டை இன்னைக்கு பல ஐரோப்பிய நாடுகள் வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க. அதனோட பெனிஃபிட்னு சொல்ல முடியாது, அதனுடைய கான்சிக்வன்சஸை இன்னைக்கு பல ஐரோப்பிய நாடுகள் சந்திச்சுட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து எல்லா நாடுகளுமே இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இமிக்ரேஷன் அப்படிங்கிறது வந்து லீகலாக தான் இருக்கணும், இல்லீகலாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க. ஸோ trump அவர்கள் வந்து மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கொள்கை, என் நாடு எனக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரியான அந்த கொள்கையில் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான பிடிப்பு கொண்டவராக இருக்கார். அதனாலேயே பல லெஃப்ட் லிபரல்ஸ் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து இவர் எப்படியும் பிரதமர் இங்கே திரும்ப பிரசிடென்ட் ஆகிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. இந்த தாக்குதலை யார் நடத்திருக்க முடியும்னு தெரியல. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சில முக்கியமான நாளிதழ்களில் இது நடந்த கொஞ்ச நேரத்தில் வந்த தலைப்புச் செய்தி அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, CNN, இது வந்து ஒரு முக்கியமான செய்தி நிறுவனம். அவங்க சொல்லியிருக்கிறது, Secret Service rushed Trump off stage after he falls at a rally. அதாவது இந்த ஸ்டேஜில் தெளிவாக ஒரு சுடுற சத்தம் கேட்டது. trump அவர்கள் வந்து கீழே அவர் வந்து குனிகிறார். அதாவது என்னன்னா, இந்த மாதிரி துப்பாக்கி சுடெல்லாம் நடக்கும்போது இங்கே பள்ளிக்கூடங்களில் கூட சொல்லிக் கொடுப்பாங்க, நீங்கள் பெஞ்சு கடியில் இல்லைன்னா எது கடியிலையாவது மறைஞ்சிக்கிற மாதிரி போய் ஒளிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி அவர் ஒளிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் பயப்படுறாங்க அவருக்கு ஏதாவது ஆயிடுச்சான்னு. ஆனால் திரும்ப எழுந்து தம்சம் காமிச்சிட்டு போறாரு. The New York times இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Trump rushed off stage after chaos at rally. கயாஸ்னா குழப்பம். சீக்ரெட் சர்வீஸ், அதாவது இவங்க அந்த எஸ்பிஜிஸ் இருப்பாங்களே, அவங்க வந்து இவரை உடனடியாக ஸ்டேஜ்லேருந்து அப்புறப்படுத்துனாங்க. ஏன் அப்படின்னா இந்த கூட்டத்தில் ஒரு குழப்பம் ஏற்பட்டது, இந்த இடத்துல இது ஒரு அசாசினேஷன் அட்டம்ப்ட், இங்கே வந்து ஒரு ஷூட்டிங் நடந்தது அப்படிங்கிற வார்த்தையை கூட இங்கே இவங்க போடலை. இது வந்து நியூயார்க் டைம்ஸ். அடுத்தது வந்து MSNBC, இந்த நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்கன்னா, Secret Service Donald Trump safe after popping sounds heard at rally. ஏதோ வெடிக்கிற சத்தம் கேட்டது, popping sound heard at rally. அதுக்கப்புறம் டொனால்ட் trump வந்து சேஃபாக இருக்காருன்னு சீக்ரெட் சர்வீஸ் சொல்லியிருக்காங்க. இவங்களும் ஷூட்டிங் நடந்தது, இவரை டார்கெட் பண்ண ஷூட்டிங் நடந்தது அப்படிங்கிறத சொல்லலை. கடைசியாக the Washington post அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Trump escorted away after loud noises at rally. ரேலியில் சத்தம் கேட்டது, அதனால உடனடியாக சீக்ரெட் சர்வீஸ் வந்து அவரை அந்த இடத்துலேருந்து அப்புறப்படுத்திட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களே தவிர்த்து யாருமே இங்கே அவருக்கு மேலே ஒரு பெரிய அட்டம்ப்ட் நடந்தது, அவரை கொல்ற முயற்சி நடந்தது அப்படிங்கிறத சொல்லலை. சரி, இந்த நியூஸ் எல்லாம் வந்து கன்ஃபார்ம் பண்ண அப்புறம் தானே இவங்க சொல்லியிருக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இது வந்து ஏதோ ஒரு ப்ரைவேட் இடத்துல நடந்த மீட்டிங்கும் கிடையாது, ஒரு ஓப்பன் கிரவுண்டு, ஒரு பெரிய ரேலி. இது வந்து இவங்க தேர்தலுக்கான பிரச்சாரமாக தான் நடந்தது. ஸோ எல்லாருமே லைவாக பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த நடந்த ஒரு சில நிமிடங்கள்லேயே பார்த்தீங்கன்னா Twitter இல் பல இடங்களில் social media அதனுடைய லைவ் வீடியோஸை பார்க்க ஆரம்பித்தோம். trump அவர்கள் மேலே அவர் உரசிட்டு அந்த புல்லட் போகிறதும், அவருடைய காதில் வந்து ரத்த காயம் இருக்கிறதும், ஆனால் அவர் நிலை தடுமாறி ஒரு வாட்டி விழறாரு, அதுக்கப்புறம் எழுந்து கையை காமிச்சிட்டு அந்த தம்ஸ் அப் காமிச்சிட்டு போகிறது எல்லாமே பார்த்தோம். ஸோ கிளியராக ஒரு ஷூட்டிங் அட்டம்ப்ட் நடந்திருக்கு. அதிர்ஷ்டவசமாக அவருக்கு ஆயுசு கெட்டியாக இருந்திருக்கு, அதிர்ஷ்டவசமாக அவர் தப்பிச்சிட்டாரு அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிருக்கு. ஆனாலும் இங்கே நான் சொன்ன இந்த 4 முக்கியமான நாளிதழ்களுமே ஒரு ஷூட்டிங் அட்டம்ப்ட் இல்லைன்னா கொலை முயற்சி, அசாசினேஷன் அட்டம்ப்ட் இந்த மாதிரி எந்த ஒரு செய்தியுமே சொல்லலை. இதுலேயே வந்து the global times, இதுதான் பார்த்தீங்கன்னா சைனாவுடைய மவுத் பீஸ் அப்படின்னே சொல்லுவாங்க. அந்த கவர்மெண்ட் வந்து என்ன நினைக்குதோ அதை வந்து இந்த நியூஸ் பேப்பர் வழியாக தான் சொல்லுவாங்க. அவங்க எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, shooting at Trump rally showing rising political violence as US divides further. Shooting at Trump rally, அதாவது ட்ரம்ப் ரேலியில் வந்து ஷூட்டிங் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது எதை காட்டுது அப்படின்னு சொன்னால், பொலிட்டிக்கல் வயலன்ஸ் வந்து யூஎஸ்ல அதிகமாகுது, யூஎஸ் வந்து டிவைட் ஆக பார்க்குது, இங்கே வந்து நிறைய டிவிஷன் இருக்குது, அதை தான் இது காட்டுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிடில் ஈஸ்ட்லேருந்து வரக்கூடிய ஒரு செய்தித்தாளில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Middle East reacts to Donald Trump assassination attempt அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை கண்டம் பண்ணுறாங்களா அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் சொல்லலை. ஆனால் மிடில் ஈஸ்ட் ரியாக்ட்ஸ் டு அப்படின்னு சொல்லி அது மட்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ யூஎஸ் டுடே அப்படிங்கிற அந்த ஒரு நாளிதழில் தான் பார்த்தீங்கன்னா, Kremlin blames Biden admin for atmosphere that led to Trump assassination attempt. அதாவது கிரெம்லின் அப்படிங்கிறது வந்து மாஸ்கோவில் இருக்கக்கூடிய புதின் இருக்கக்கூடிய மாளிகை. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பைடன் அவர்களுடைய அந்த பாதுகாப்பு குறைபாடு, அவர் வந்து இந்த அவங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷனில் ஏற்பட்ட இந்த பாதுகாப்பு குறைபாடுனால தான் முன்னாள் அதிபர் மேலே தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி புதின் அவர்கள் வந்து இந்த இடத்துல வந்து பைடன் அவர்களை குறை சொல்லியிருக்காரு. ஸோ அல் ஜசீரா இது பார்த்தீங்கன்னா இது ஒரு மிடில் ஈஸ்ட்லேருந்து வரக்கூடிய பத்திரிகை. இவங்களும் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிரான ஏதாவது ஒரு விஷயமா இருந்தால் பயங்கரமாக பொங்குவாங்க. ஆனால் இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, world leaders express solidarity with Trump after assassination attempt. Solidarity அப்படின்னா அவர் கூட இருக்கிறது. ஸோ உலகத் தலைவர்கள் எல்லாருமே வந்து ட்ரம்ப் அவர்கள் கூட அவருக்கு பக்கபலமாக இந்த நேரத்தில் இருக்கிறதுக்காக எல்லாருமே அவர் கூட இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காருன்னு. இதே விஷயத்தை தான் பார்த்தீங்கன்னா எலான் மஸ்க், Twitter, இந்த டெஸ்லா இதனுடைய நிறுவனர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னால், I completely endorse Trump அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கக்கூடாது, நான் வந்து அவரோட கம்ப்ளீட்லி அவரோட கருத்துக்களுக்கு ஒத்து போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பல உலக தலைவர்கள் உடனடியாக இது நடந்த கொஞ்ச நேரத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நம்ம பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. ஆனால் இந்த இடத்துல நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து ஒரு டைம்லி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னா, we are deeply concerned over state of democracy in US. We are keeping close watch on the event unfolding. பொதுவாக அமெரிக்கா தான் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிடுவாங்க. ஏதாவது நாட்டில் பிரச்சனைனா நாங்கள் இதை க்ளோஸாக வாட்ச் பண்ணுறோம், we are deeply concerned about the democracy, அங்கே ஜனநாயகத்தை பற்றி நாங்கள் ரொம்ப கவலைப்படுறோம்னு.
அதே விஷயத்த நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இங்கே சொல்லியிருக்காரு. இந்தியாவில் இல்லை, மற்ற நாடுகள்னு இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே பார்த்தீங்கன்னா மீடியா அப்படிங்கிறது ஏதோ ஒரு பவர் ஹவுஸ் இல்லைனா ஒரு ஆளும் கட்சி அவங்களோட கையில் தான் இருக்குது. மோஸ்ட்லி இந்த மீடியா எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் இல்லைனா லிபரல்ஸ் இந்த ரெண்டு இவங்க கையில் தான் இருக்குது. ஸோ இவங்க வந்து மக்களுக்கு எந்த செய்தியை எப்படி கொண்டு சேர்க்கணும், ஒரு சின்ன விஷயத்த ஒரு பெருசாக மாற்றுறதா இருக்கட்டும். உதாரணத்துக்கு இப்போ இந்தியாவிலே எடுத்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் நடந்த ஏதோ ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சேனல்ஸும் ப்ரைம் டைமில் ஒரு 4 பேர் கோட்டு போட்டு உட்காந்து டிபேட் பண்ணுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் 60 பேர் 70 பேர் உயிரிழக்கிறதுக்கு காரணமாக இருக்கிற ஒரு விஷயமா இருந்தால் கூட அது வந்து ப்ரைம் டைம் டிபேட்டில் வராது. அது ஏன் நடந்தது, இல்லை அரசாங்கம் அதை எப்படி திருத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரியான டிபேட்டு கூட இங்கே நடக்காது. ஸோ எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா மீடியா அப்படிங்கிறது ஒரு சாரார் இல்லைனா பணபலம் படைத்த ஒரு சாரார் இல்லை அவங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஸோ இது வரைக்கும் உலகத்துக்கே வந்து நாங்கள் தான் வந்து ப்ரெஸ் ஃப்ரீடம்க்கு வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுன்னு சொல்லிட்டு இருந்த அமெரிக்கா அவங்களுடைய ப்ரெஸ் ஃப்ரீடம் அப்படிங்கிறது இல்லைனா இந்த எக்ஸ்பிரஷன் அப்படிங்கிறது வந்து பல்லிழித்த தருணமாக தான் இந்த செய்திகளை நம்ம பார்க்க முடியும். பல நாடுக்கு தலைவர்கள் வந்து இந்த விஷயத்துக்கு வந்து ஒரு பெரிய கன்சர்னை தெரிவிச்சிருக்காங்க. பல நாட்டினுடைய ஐரோப்பிய தலைவர்களாக இருக்கட்டும், ஆஸ்திரேலியாவோட அதிபராக இருக்கட்டும், இல்லைனா வந்து இங்கே இருக்கக்கூடிய சவுத் அமெரிக்கன் கண்ட்ரீஸோட அந்த பிரசிடென்ட்ஸ் எல்லாருமே வந்து இந்த ஆக்டை கண்டம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அமெரிக்காவில் வந்து ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு பல அட்டம்ஸ் நடந்திருக்கு. ஏற்கனவே இரு பிரசிடென்ட் வந்து இந்த மாதிரி சுடப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. இதே மாதிரி ஸ்டைலில் தான் வந்து முன்னாடி ஜான் எஃப் கென்னடியை டிஸ்டன்ஸில் இருந்து ஸ்னைப்பரை வச்சு சுட்டு கொண்டு எல்லாம் பண்ணியிருக்காங்க. பட் அதெல்லாம் நடந்தது பார்த்திங்கன்னா ஒரு 40 வருட காலங்களுக்கு முன்னாடி டெக்னாலஜி வந்து அவ்வளோவா வளராத காலம், சர்வீலன்ஸ் வந்து வளராத காலம். ஆனால் இவ்வளோ இருந்தும் இன்னைக்கு உலகத்திலேயே முன்னேறிய நாடு, அதை வந்து வார்த்தைகள் இல்லை, நிஜமாவே நம்ம ஒத்துக்க வேண்டிய விஷயம் தான். அமெரிக்கா வந்து டெக்னாலஜியாக இருக்கட்டும், அவங்களுடைய அந்த ஆர்மியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு முன்னேறின நிலைமையில தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட நாடு இந்த விஷயத்தில் கோட்டை விட்டுருக்காங்க அப்படிங்கிறது வந்து அமெரிக்காவுக்கு ஒரு சின்ன சறுக்கல். உலக நாடுகள் எல்லாமே ஒரு உற்று நோக்கிற நிலைமைக்கு தான் இப்போ வந்து இன்னைக்கு அமெரிக்காவை வச்சிருக்கு. இந்த அட்டம்ப்டில் வந்து பல கான்ஸ்பிரசி தியரிஸ் இருக்குது. இதில் இன்னைக்கு கூட நான் பார்த்துட்டு இருந்தேன், அந்த ஷூட்டர் யார் ஷூட் பண்ணாங்களோ அவங்கள வந்து இங்கே திரும்ப இங்கேருந்து போலீஸ் ஷூட் பண்ணி நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு சில நிமிடங்கள் எடுத்திருக்காங்க. ஏன்னா கண்ட உடனே இந்த மாதிரி ஒருத்தர் கையில் துப்பாக்கி இருக்கு, இவ்வளோ பெரிய ரேலி நடக்குது, அவர் எந்த பக்கம் துப்பாக்கியை பாயிண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு கண்ட உடனே சுடாமல் யாரோட ஆர்டருக்காகவோ வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இல்லை இந்த இடத்துல எப்படி பாதுகாப்பு குறைபாடு வரும் அப்படின்னு சொல்லி பல கான்ஸ்பிரசி தியரிஸ் இருக்குது. ஸோ இந்த விஷயத்தில் ஏதோ அதிர்ஷ்டவசமாக trump அவர்கள் வந்து உயிர் தப்பிச்சிட்டாரு. ஒருவேளை அவருக்கு ஏதாவது நடந்திருந்தது அப்படின்னா இது வந்து இந்த இடத்துல ஒரு பெரிய பொலிட்டிக்கல் டர்மாயிலே உண்டு பண்ணியிருக்கும். அமெரிக்கா இந்த ப்ரெஸ் ஃப்ரீடம்ல 42வது இடம்னு சொல்லிக்கிற இந்த நேரத்தில் அமெரிக்க செய்தி நிறுவனங்கள் இப்படி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறத பற்றினா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பேசி நல்ல மாற்றங்களை கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.